ஊழல் மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய இன்னும் ஒரு அரசியல்வாதியும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட சேர்த்து ஒரு வர்த்தகரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு முன்னாள் அமைச்சருக்கு நெருக்கமான நபர் என்று சொல்லியும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறதுக்கு 2 மாத கால அவகாசம் கோரியிருக்கிறார். மைத்ரிபால சிறிசேன 2 நாள் கால அவகாசம் கோரியிருக்கிறார். பெக்கோ சமனுக்கு ஆயுதங்களை கொடுத்த ஒரு நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற இன்னும் ஒரு நபர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் ஊழல் மோசடிகள் சம்பந்தமாகவும் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய மாளிகைகள் சம்பந்தமாகவும் புது தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சொகுசு மாளிகைகள்ல இருந்து அவங்களை வெளியேற்றதுக்கான சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இப்ப விஜயராம இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச வெளியேறி கால்டன் இல்லத்துக்கு போயிருக்கிறார். இன்றைக்கும் ஒரு சில பிரதேசங்களை சேர்ந்த மக்கள் மஹிந்த ராஜபக்சவை நேரடியா போய் பார்த்து அவருடைய காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டிருக்கிற காட்சிகள் வெளிவந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரதேசங்களையும் சேர்ந்த மக்கள் நேரடியா போய் மஹிந்த ராஜபக்சவை இந்த நாட்கள்ல பார்வையிட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால ஒரு அரசியல் கூட இருக்கு. அப்படியா இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டில இருந்து வெளியேறி இருக்கிறார். அவருடைய அந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிற பொருட்கள் எடுக்கிறதுக்குன்னு சொல்லியும் ஒரு சில நாட்கள் கால அவகாசம் கேட்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய அமைச்சரவையில தானே ஒரு அமைச்சரவை பத்திரத்தை கொண்டு வந்து தான் ஓய்வு பெற்றதுக்கு பிறகு இந்த வீட்டில தான் இருக்க போறேன்னு சொல்லி அந்த வீட்டையும் தெரிவு செய்து அதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருந்தார். ஆனா அந்த தீர்மானம் பிழையானது என்று சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அறிவிச்சிருந்தது. அதுக்கு பிறகு அந்த வீட்டில இருந்து மைத்ரிபால சிறிசேன ஏற்கனவே வெளியேறி இருந்தார். அதுக்கு பிறகு அரசாங்கம் இன்னும் ஒரு வீட்டு அவருக்கு கொடுத்திருந்தது. இப்ப அந்த வீட்டில இருந்து தான் மைத்ரிபால சிறிசேன வெளியேற வேண்டிய சூழல் உருவாகி இருக்கு. அவர் ஏற்கனவே நேற்று வெளியேறினார் என்ற செய்தி வெளிவந்திருந்தாலும் கூட இன்னும் 2 நாட்கள் கால அவகாசம் கேட்டிருக்கிறார். தன்னுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு மூட்டை முடிச்சு கட்டிக்கொண்டு வெளியேறதுக்காக 2 நாட்கள் கால அவகாசம் கேட்டிருக்கிறார் என்ற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கு. அவர் இன்னும் 2 நாட்கள்ல வெளியேறுவார் என்று சொல்லி நம்ம நம்புவோம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் 2 மாத கால அவகாசம் கேட்டிருக்கிறார். அவர் சொல்றார், ஒரு நபர் தங்கி இருக்கிற வீட்டில இருந்து அவர் எழுப்புறதா இருந்தா சாதாரணமான நடைமுறை தான் 3 மாதங்கள் கால அவகாசம் கொடுக்கப்படணும்ன்றது. எனக்கு 3 மாத கால அவகாசம் எல்லாம் தேவை கிடையாது, 2 மாத கால அவகாசம் போதுமானது. இப்போ ஒரு சின்ன வீட்டை நான் பார்த்திருக்கிறேன். அந்த வீடு சம்பந்தமான திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு. என்னுடைய மகன் வந்து என்னுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்க வந்து நாங்க போய் இருக்கிறதுக்கு 2 மாத கால அவகாசம் தேவைப்படுது. என்னன்னு சொன்னா ஒரு சில நாட்களுக்கு முதல்ல தான் நான் சத்திர சிகிச்சை செய்து கொண்டிருந்தேன். என்னால நடக்க முடியாம இருக்கு, நடமாட முடியாம இருக்கு. அதனால எனக்கு கட்டாயம் 2 மாத கால அவகாசம் தேவைன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை அவர் முன் வச்சிருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மாதிரியான தகவல்களும் ஒரு சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. 2 மாத கால அவகாசத்துக்கு பிறகு அவர் எப்படியா இருந்தாலும் வெளியேற வேண்டிய சூழல் உருவாகி இருக்கு. ஆனா இதுக்கு முதல்ல இப்ப இருக்கிற வீட்டிலேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கோரிக்கை கடிதத்தை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. இது சட்டம் கொண்டு வரப்பட இருக்கு. ஏற்கனவே கொண்டு வரப்படுறதுக்கு முதல்ல நீங்க அங்கிருந்து வெளியேறணும் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கு. ஆனா அவங்க சொல்றாங்க, என்னுடைய சொந்த பணத்திலிருந்து கிட்டத்தட்ட 14 மில்லியன் ரூபாவை செலவு செய்து இப்ப நான் தங்கியிருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான அந்த பணம் வந்து செலவு செய்யப்பட்டிருந்தது. சில திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் அரசாங்கத்திட்ட அதுக்கான பணத்தை கேட்டிருந்தேன். அந்த பணம் எனக்கு தரப்படலை. இப்ப நான் தங்கியிருக்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டை புனரமைக்கிறதுக்குன்னு சொல்லி என்னுடைய சொந்த பணத்துல 14 மில்லியன் ரூபாவை நான் செலவு செய்திருக்கிறேன்னு சொல்லியும் சந்திரிகா அம்மையார் வந்து ஒரு கணக்கை காட்டியிருக்கிறாங்க. சந்திரிகா அம்மையாருக்கு கொழும்புல ஏற்கனவே ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கே அவங்க போகலாம் என்ற மாதிரி இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. ஆனா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த வீட்டை நான் விற்பனை செய்திருக்கிறேன், எனக்கு செலவுக்கு பணம் போதாம இருந்தது, கொழும்புல இருக்கிற வீட்டை விற்பனை செய்து அந்த பணத்துல தான் இப்ப நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு செலவு அதிகமா இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. அவர் தன்னுடைய வீட்டை விற்பனை செய்யறது, அந்த பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவருக்கு அதிகமான செலவுகள் இருக்க முடியும். ஆனா அரசாங்கத்தினுடைய வீட்டை பெற்றுக்கொண்டு அந்த வீட்டை தன்னுடைய பணத்தை சொந்த பணத்திலிருந்து அதுக்கான திருத்த பணிகளை செய்திருக்கிறேன்னு சொல்லி காரணம் காட்டுறது, எனக்கு இப்ப வீடு கிடையாது, ஏற்கனவே நான் விற்பனை செய்திருக்கிறேன்னு சொல்லி சொல்றதெல்லாம் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்ப வந்து ஒரு அனுதாபத்தை தேடுற மாதிரி ஒரு சின்ன வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறேன், எப்படியாவது எனக்கு 2 மாத கால அவகாசம் தாங்கன்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு இதுவரைக்கும் நிறுத்தப்படலை. சந்திரிகா அம்மையாருக்கும் அந்த ஓய்வூதிய கொடுப்பனவும் தொடர்ச்சியா செலுத்தப்பட்டு வருது. அந்த பணத்தை வந்து அவங்களுடைய செலவுகளுக்காக அவர் எடுத்திருக்க முடியும். ஆனால் அதை விட அதிகமான செலவு இருக்கு, அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் அதையும் ஒரு காரணமா அவர் வந்து முன் வச்சிருக்கிறார். இதே நேரம் ஆர் பிரேமதாசவினுடைய மனைவி சஜித் பிரேமதாசவினுடைய தாயார் ஹேமா பிரேமதாச ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த தன்னுடைய வீட்டை வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்படுறதுக்கு முதல்லேயே அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த வாகனத்தையும் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. இப்ப வெளியேற வேண்டிய நபர்கள் ரெண்டே ரெண்டு பேர், மைத்ரிபால சிறிசேனவும் சந்திரிகா அம்மையாரும் ரெண்டு பேரும் கால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். ஊழல் மோசடி சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகன் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எதிராக நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஊழல் மோசடி விசாரணை சம்பந்தமான வழக்குல அவர் இப்ப பிரதிவாதியா குறிப்பிடப்பட்டிருக்கிறாரு. கெஹலிய ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சரா பதவி வகிச்ச காலகட்டத்தில் வெறும் 18 மாதங்கள்ல 1.5 வருஷத்துல மட்டும் அவருடைய மகன் பிரத்யேக செயலாளராக நியமிக்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பளம் வருமானம்ன்றது வெறும் 1.5 வருஷத்துல 18 மாதங்கள்ல மட்டும் 17 கோடி ரூபாய் வருமானத்தை அவர் ஈட்டி இருக்கிறார். இதுக்கான கணக்குகளை கேட்ட நேரத்துல கணக்கு காட்ட முடியாம இருக்கு. இதனால வழக்குகளினுடைய அந்த விசாரணையினுடைய அடுத்த கட்டமா இப்ப மேல் நீதிமன்றத்துல வந்து குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் தன்னுடைய பேர்லையும் தன்னுடைய மனைவியிட பேர்லையும் நிலையான வைப்புகளை உருவாக்கி இருக்கிறார். பேங்க்ல வந்து டிபாசிட் பண்ணி இருக்கிறார் அந்த பணத்தை. இதையும் தவிர கொழும்புல சொகுசு மாளிகைகளை வாங்கியிருக்கிறார், ஆடம்பரமான வாகனங்களை வாங்கியிருக்கிறார் என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருத்தர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமான முறையில ஜீப் வாகனங்களை இலங்கைக்கு கடத்தினார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அவரோட சேர்த்து இன்னும் ஒரு வர்த்தகரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வர்த்தகர் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கு மிக மிக நெருக்கமான ஒரு நபர் என்றதும் இப்ப விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. அந்த ரெண்டு ஜீப்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வாகன கடத்தலுக்கு பின்னால வேற யாராவது தொடர்பு பட்டிருக்கிறாங்களா என்றதை பற்றி விசாரிக்கிறதுக்கான விசாரணைகளும் இப்ப வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி இந்த வாகனங்களை இந்த ரெண்டு பேரும் பதிவு செய்திருக்கிறாங்கன்றதும் விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த வாகனங்கள் எப்படி அதிகாரிகளினுடைய உதவியோட தான் எப்படியா இருந்தாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதை பற்றியும் ஒரு விசாரணை வந்து நடந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் போதைப் பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமா எடுக்கப்படுற விசாரணைகள், நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் பெகோ சமனுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறதுக்கு உதவி செய்தார், பாதாள நடவடிக்கைகளோடையும் குற்றச்சம்பவங்களோடையும் போதைப் பொருள் கடத்தலோடையும் தொடர்பு பட்டிருக்கிற ஒரு நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற 29 வயதான நபர் வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்டையும் தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. கமாண்டோ சலிந்தவுக்கு பெருந்தொகையான தோட்டாக்களையும் ஆயுதங்களையும் விற்பனை செய்த, ராணுவ முகாம்ல இருந்து தோட்டாக்களையும் ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு அதை விற்பனை செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட மல்லாவி ராணுவ முகாமுக்கு பொறுப்பா இருந்த லெப்டினன்ட் கேர்னல் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து இப்ப அடுத்த கட்ட விசாரணைகளுக்குன்னு சொல்லி சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல கொழும்பு பொரளையில நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சம்பந்தமா ஒரு முன்னாள் ராணுவ உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இந்த மாதிரியான மூன்று விஷயங்கள் சம்பந்தமான செய்திகள் தான் இன்றைக்கு ஊடகங்கள்ல அதிகம் பேசப்படுது. போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள், அதை பற்றி நடத்தப்படுற விசாரணைகள், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சொகுசு மாளிகைகள், அது சம்பந்தமா எடுக்கப்பட இருக்கிற அடுத்த கட்ட நடவடிக்கைகள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார், பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய விதத்துல இந்த கட்டடங்கள் பயன்படுத்தப்படும், லாபம் ஈட்டுற இடங்களா இதை பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஒரு யோசனையை முன் வச்சிருக்கு. ஆனா நிதி அமைச்சு ஒரு இறுதி தீர்மானத்தை எடுக்கும் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால சொல்லப்பட்டிருக்கு. ஊழல் மோசடி சம்பந்தமான செய்திகளும் இன்னைக்கு ஊடகங்கள்ல அதிகம் வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. எதிர்வரும் நாட்கள்லையும் இதே மாதிரியான பல செய்திகளை நாங்க கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.